தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு ஊடகங்களை பொறுத்தளவுக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு சார்பு நிலை எடுத்தான் செயல்பட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம நன்கு அரசியலை உற்று கவனித்தோம் அப்படின்னா நன்கு தெரியும். ஸோ சமீபத்தில் கூட வந்து ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. சமூக ஊடகங்கள் வாயிலாக தான் நமக்கு தெரிய வந்தது தவிர எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் அது பதிவுமே பண்ணல. அங்கே என்னதான் பேசப்பட்டது, அப்படிப்பட்ட என்ன கேள்வி எழுப்பப்பட்டது அப்படிங்கிற எந்த ஒரு செய்தியும் வெளியேறவில்லை. இதெல்லாம் குறித்து நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுமே வந்து கேள்விகளுமே எழுப்பியிருப்பாரு, நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ அங்க இருந்த நபர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஊடகங்கள் அப்படிங்கிற பேர் வழியில நடுநிலையாளர்கள் அப்படி சொல்லிக்கிட்டு விவாத மேடைகளில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க நெறியாளராக இருப்பாங்க இல்லையா, அவர்கள் தாங்க. ஸோ மோஸ்ட்லி அவங்க எல்லாருமே பார்த்துட்டோம் அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவு கொடுக்கின்ற மாதிரி தான் வந்து அந்த விவாத மேடையை வந்து அமைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிச்சிருக்கோம். ஸோ இப்படிலாம் அவங்க ஊடகங்கள் இருக்க டெல்லியில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆனால் சீமான் அவர்களை வந்து புகழ்ந்து ஒரு ஊடகங்கள் பேசியிருக்காங்க. ஸோ பொதுவாக ஆங்கில ஊடகங்கள் அப்படி சொல்லி பார்க்கும் பொழுதோ இல்லை டெல்லி போன்ற முக்கிய பகுதியில் உள்ள ஊடகங்கள் எடுத்து பார்க்கும் பொழுதோ நியூஸ் பேப்பர்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து எழுதியிருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பல இடத்துல கவனிச்சிருக்கோம். ஸோ ஒரு சேனல்ல தி பிரிண்ட் அப்படிங்கிற சேனல்ல உட்கார்ந்து விவாதங்கள் நடத்தியிருக்கார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது பிரமிக்க வைக்க விட்டது. ஸோ இங்க ஊடகங்கள் அண்ணன் சீமான் அவர்களை மறைக்க நினைத்தாலும் அவருடைய அசுர வளர்ச்சியால் இந்திய முழுக்க அவருடைய கொள்கைகளும் அவருடைய கட்சியும் வந்து பரப்பப்பட்டு விட்டது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ அண்ணன் சீமான் அவர்களை அங்க பேசும்பொழுது அவர் ஒரு தனி ஓநாய் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. லோன் உல்ஃப் அப்படின்னு கூட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு அர்த்தங்கள் பார்க்கும்பொழுது நமக்கு நன்றாகவே தெரியும். அந்த எட்டு சதவீத விழுக்காடுகள் அப்படிங்கிறது எட்டு புள்ளி இரண்டு அப்படிங்கிறது பார்த்துட்டோம் அப்படின்னா ஆறிலிருந்து வந்து எகிரி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அவர்களுமே அதில் பதிவுமே பண்ணியிருக்கிறார்கள். ஸோ இவருடைய தத்துவங்கள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து மகத்தானதாக இருக்கிறது. தமிழ் தேசிய தத்துவத்தை பேசி வந்து கொண்டிருக்கிறார், அந்த மக்களும் அதற்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அதில் அவர்கள் டிஸ்கஷன் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காணொலி அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் வைரலா போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இப்படி ஆங்கில ஊடகங்கள் முதல் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அசுரமாக இருக்கிறது அப்படிங்கலாம் வந்து படிப்படியாக அவர்கள் அவர்கள் பல புள்ளி விவரங்களை எடுத்து வைத்து பேசி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இங்கு ஊடகங்கள் மறைத்தாலும் நாம நம்மளுடைய கொள்கைகளை இந்த இந்திய தேசம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்து விட்டோம், அவர்கள் நம்மளை உற்று நோக்க தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக அமைது உறவுகளே. ஸோ ஊடகங்கள் மறைத்தாலும் நம்மளுடைய உறவுகள் நம்மளுடைய சமூக வலைதளங்கள் வாயிலாக கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் கட்சி அப்படிங்கிறதுல இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தருகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இதை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.